சன் டிவியில் ஒளிபரப்பான வள்ளி நாடகம் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவர் நடிகை வித்யா வினு மோகன். ஆரம்பத்தில் மலையாளத்தில் நடித்து வந்த வித்யா மோகன் பிறகு சின்னத்திரையை பொறுத்தவரை தமிழில் அதிக வரவேற்பு இருப்பதை அறிந்து தொடர்ந்து தமிழ் சின்னத்திரை நாடகங்களில் பங்கேற்க துவங்கினார். அதனைத் தொடர்ந்து அவருக்கு சின்னத்திரை நாடகங்களும் நல்ல வரவேற்பு கிடைத்தது. ஆனால் அதற்கு முன்பே மலையாளத்தில் வெக்கேஷன் என்ற திரைப்படம் மூலம் வெள்ளித்திரையில் அறிமுகமாகிவிட்டார். இந்த திரைப்படம் ஓரளவு வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. தமிழில் 2007ஆம் ஆண்டு தண்டாயுதபாணி என்கின்ற படத்தில் நடித்தார். அந்த திரைப்படம் அவ்வளவாக வரவேற்பை பெறவில்லை என்றாலும் தொடர்ந்து மலையாளத்தில் அவருக்கு வாய்ப்புகள் வந்து கொண்டுதான் இருந்தது. மலையாளத்தில் ஒரு சில திரைப்படங்களில் நடித்த பிறகுதான் சன் டிவியில் வள்ளி சீரியலில் இவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. வள்ளி சீரியல் 2013இல் துவங்கி 2019 வரை கிட்டத்தட்ட 6 வருடங்கள் ஒளிபரப்பானது. இதில் 235வது எபிசோட்டில் அறிமுகமான நடிகை வித்யா மோகன் 1961வது எபிசோட் வரையிலும் அந்த நாடகத்தில் இருந்தார். பிறகு 2020ஆம் ஆண்டு சன் டிவியில் ஒளிபரப்பான பிரபல தொடரான அபியும் நானும் சீரியலில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். குழந்தைகள் கதாபாத்திரத்தை அடிப்படையாக கொண்ட இந்த சீரியலுக்கு சன் டிவியில் நல்ல வரவேற்பு இருந்தது. அதனைத் தொடர்ந்து வித்யா மோகனுக்கும் நல்ல வரவேற்பு கிடைத்தது. தொடர்ந்து சன் டிவியில் நிறைய நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருகிறார். இதற்கு நடுவில் கேரளாவிலும் மலையாளத்தில் நிறைய நாடகங்களில் இவர் நடித்து வருகிறார். இந்த நிலையில் ஒரு பேட்டியில் அவர் கூறும்போது, தாலி மட்டுமே கணவருக்கு கொடுக்கும் மரியாதை கிடையாது என்று கூறியிருக்கிறார். தாலியை அணிந்துவிட்டால் மட்டுமே ஒருவர் கணவர் என்று ஆகிவிடாது. இந்த தாலியை அணியவில்லை என்றாலும் கூட அவர் எனக்கு கணவர்தான். அவர் மீது காட்டும் அன்பை வைத்துதான் எல்லாமே இருக்கிறது என்று கூறியிருக்கிறார் வித்யா மோகன். மேலும் அவர் கூறும்போது, தாலியை அணிவது எனக்கு பிடித்த விஷயம், படப்பிடிப்பில் கூட அதை கலட்ட மாட்டேன் என்றும் கூறியுள்ளார்.